Hi, hello, welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுய்யம் அப்பம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா, பனானா யூஸ் பண்ணி இந்த அப்பம் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக வீட்டில் இருக்க நாலு பொருளை வச்சு டக்குன்னு யாராவது கேட்ட உடனே செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஈஸியான ஸ்நாக் இது. ஸோ ஈவினிங் ஸ்நாக்கு. வாங்க எப்படி இந்த அளவுக்கு சாஃப்டாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது நம்மளுக்கு ஒரு கால் கப்பு, இந்த கப்பில் கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நல்ல வார்ம் வாட்டரில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் சோக் பண்ணி வச்சுருங்க. அதாவது ஊற வச்சு ஓரமாக வச்சுருங்க. இது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற மாவு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் சால்ட்டு. இது ஸ்வீ ஸ்வீட் ரெசிப்பியாக இருந்தாலும் நம்ம சால்ட்டு ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் சுகர் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன் சுகர். அதுக்கப்புறம் இது வந்து ஆப்பச்சோடான்னு சொல்லுவாங்கள்ல, மாவுக்கு போடுவோம்ல அந்த சோடா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு போதும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மைதா ஒரு கப்பு ஒரு கப்பு மைதா போட்டுருங்க. மைதா போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ லம்ஸ் இல்லாமல், அதாவது கட்டி இல்லாமல் கிளறி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் ஆயிடணும். அந்த அளவுக்கு கிளறிடுங்க. நீங்கள் விஸ்க் இருந்ததுன்னா அது வச்சும் கிளறலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கையை வச்சு கூட கிளறலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டியாக இருக்கக்கூடாது, லம்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கிளறிடுங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரவையில் மிச்சம் தண்ணி இருந்ததுன்னா அதை நல்லா வடிச்சிட்டு ரவையை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியோடு ஆட் பண்ண வேணாம். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருங்க. ரவை நல்லா ஊறி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதை ஒரு ஆட் பண்ணதுக்கப்புறம் இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா லைட்டாக மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இதுவே கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது அப்படின்னா இதுவே போதும். இப்போ எனக்கு கொஞ்சம் வாட்டரியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து மைதா ஆட் பண்ணியிருக்கேன். திருப்பி நல்லா கிளறிடுறேன். அகைன் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் லேசினஸ் பார்த்து மிக்ஸ் பண்ணாமல், ஒழுங்காக மிக்ஸ் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அப்பம் பண்ணும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் பவுடர் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் ஆட் பண்ணும்போது அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அது அரோமா நல்லாயிருக்கும். அடுத்து நான் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பனானா. நீங்கள் எந்த பனானா உங்களுக்கு அவைலபிள் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பனானா சைஸ் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப பெருசாக இருக்குன்னா ஒன்று ஆட் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சே சின்ன சின்னதாகவும் பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி குட்டி குட்டியாக போடலாம். அந்த மிக்சரில் நல்லா ஆட் பண்ணி விட்ருங்க. ஸோ இதுவும் ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா திருப்பியும் நம்ம வந்து கையால் நசுக்கி தான் விடணும், வேறு வழி இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த அப்பத்தோடு அது நல்லா பனானா மிங்கிள் ஆகும். இல்லைன்னா பனானா மட்டும் ரொம்ப தனியாக தெரியும். ஸோ நான் ரெண்டு பனானாவும் ஆட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தெரியுது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை கையை வச்சு கலந்து விட போகிறேன். ஸோ ரொம்ப பெரிய பெரிய பீசஸ்லாம் இந்த மாதிரி கையை வச்சு அப்படியே கலந்து விட்டிங்கன்னா மாவோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு மிக்சர். இப்போ ஒரு பேனில் ஆயில், ஒன்று கடலெண்ணெய், அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், நல்லெண்ணெய் வேண்டாம். ஸோ ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு மேலே இருக்க ப பகுதி டக்குன்னு கருத்துரும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு கரண்டியாக, சின்ன கரண்டியை எடுத்துகிட்டு ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றுங்க. ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் ஊற்றுனீங்கன்னா ஒட்டிக்கிறோம் ஒன்றோட ஒன்று. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றுங்க. இன்னும் வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸ் உள்ள பேன் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தனித்தனியாக ஊற்றலாம். நிறைய அப்பம் வந்து ஒரே நேரத்தில் சுட முடியும். நான் ஆயில் வந்து நம்ம மிச்சப்படுத்தணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி குழிவான வடை சட்டியில் ஊற்றும் போது ஆயில் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா முங்கி வேகிற மாதிரி இருக்கும். ஃப்ளாட்னா நம்ம கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இந்த பேன் செலக்ட் பண்ணேன். இதில் வந்து அட் அ டைம் வந்து ஒரு ஃபோர் இல்லைன்னா த்ரீ தான் அப்பம் ரெடி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ அந்த ஆயில் எடுத்து மேலே மே சர்ஃபேஸ் வரைக்கும் படுற மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரம் குக் ஆயிரும். அடிப்பகுதி குக் ஆகிட்டு இருக்கும்போதே மேப்பகுதியும் உங்களுக்கு குக் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ இது ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வேக விடணும். ரொம்ப ஆயில் ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு டக்குன்னு ப்ரௌன் கலரில் வந்துடும், கருகிரும். ஆனால் உள்ளே வந்து வேகவே வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு வேக விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது. So top to bottom, bottom to டாப்னு பெரட்டி பெரட்டி விட்டு தான் நம்ம வேக வைக்கணும். சீக்கிரம் குக் ஆயிரும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சாஃப்ட்னஸ் அந்த இந்த இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக அந்த சோடா ஆட் பண்ணுறோம். ஸோ நல்லா ப்ரௌன் கலராக வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கோல்டன் ப்ரௌனில். இதே மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுட்டே தான் இருக்கணும். நம்ம விட்டுட்டு போயிட்டோன்னா ஒரு சைடு ரொம்ப குக் ஆயிரும், ஓவர் குக் ஆயிரும், ஒரு சைடு வெந்திருக்கவே வெந்திருக்காது. ஸோ அதனால் பக்கத்துலேயே இருந்து பெரட்டி பெரட்டி விட்டு குக் பண்ணுங்கள். ஸோ ஈவனாக கலர் வந்துடும். அவ்வளோதான், கலர் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த அப்பத்தை ஒரே பேட்டர்னில் ஊற்றி எடுத்துடலாம். அவ்வளோதான். ஸோ ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இந்த மிக்சரும் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக ஒரு ஸ்நாக்கு, ஈவினிங் ஸ்நாக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குது. நம்ம கொஞ்சம் விட்டோன்னா குக் ஆனதுக்கப்புறம் லைட்டாக நம்ம செப்பரேட் பண்ண முடியும். இம்மிடியேட்டாக செப்பரேட் பண்ணணும்னு நினச்சா பண்ண முடியாது. அதனால் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம செப்பரேட் பண்ணிடலாம் ஒவ்வொரு அப்பத்தையும் தனித்தனியாக. ஸோ இதில் பனானா தான் ரொம்ப ஹைலைட்டு. எனக்கு எப்போவுமே வந்து அப்பம்னாலே அதில் பனானா ஆட் பண்ணணும்னு நினப்பேன். எள் இருந்தால் நீங்கள் கருப்பு எள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும். பார்க்குறதுக்கும் வந்து அங்கங்கே கருப்பு எள் இருக்கிறது அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ என்கிட்ட எள் இல்லை, அதனால் நான் எள் யூஸ் பண்ணலை. நீங்கள் வேணால் எள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம், ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்குன்னு. இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. பனானா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு மாவோட, தனித்தனியாக இல்லாமல். ஸோ சாப்பிடும்போது இந்த பனானா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அப்பம் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பனானா யூஸ் பண்ணி அப்பம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். திருப்பி அதே மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், thanks for வாட்சிங்.